திருச்சிற்றம்பலம். அச்சோ பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை, முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை, பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனே, சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனல்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. மண்ணதனில் பிறந்தேத்து மாண்டு விழ கடவேனே என்னமிலா அன்பருளே என ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவெண்ணீறு அணிவித்து தோய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. பஞ்சாய அடிமடவர் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாக துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உங்கே நானுடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய் என்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனே பந்தமறுத்து எனையாண்டு பரிசாறு என் துரி சுமறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. தையலார் மையலிலே தாண்டு விழ கடவேனை பையவே கொடு போந்தே பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்ட ஓம்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனே. மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் மாதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன் தாள் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.
பிரபுசம்புர்மாகதீர் நாமோ ஜாதவேதா நசிந்தி சகலாரோகா சத்தியம் சத்தியம் வதாமியம் சத்தியம் சத்தியம் புனசத்தியம் உத்தசுபதமஸ்ததே வேதசாஸ்திரா பரமநாட்சி ததைவ வேதவார்த்தகம் சரீரே சஞ்சரி பூதே வியாதி தசை. அந்த பவித்திரத்தை கட்டி கீழே வச்சுட்டு அப்புறம் அகாலம் வித்திகரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்தபாட்சிரம் சரீர சித்தம் வருணபாதோதகம் சோந்தாப்படி. அகாலம் வித்திகரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்தபாட்சிரம். வாங்க.
வாங்கிக்கோங்க.
காலமுத்திகரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்தபாட்சிரம் சரீர சித்தம் வருணபாதோதகம் சுபம். காலமுத்திகரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்தபாட்சிரம்.
இது வேணாம், அது வேணாம். எனக்கு துட்டு வாங்கிடு, அவன் துட்டு வாங்கி இல்லை ஒன்று.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே சுதர்சன சக்கரஹஸ்தம் சுதர்சன சக்கரஹஸ்தமாவாகயாமி. ஓம் வாஸ்து ஓம் அனுகிரகூபாய வித்மஹே பூமிபுத்ராய தீமஹி வாஸ்து பிரச்சோதயாத். வாஸ்து புருஷ தேவதாம் தியாயாமி. தேவதாம் ஆவாகயாமி. ஆசனம் சமர்ப்பயாமி. அக்ஷதான் சமர்ப்பயாமி. பாதயோகோ பாத்யம் அர்க்யம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. வைவேதார்த்தம் ஆவரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தான் தாரயாமி.
கந்தஸ்தூப
समर्पयामि. புஷ்பமாலான் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. ஓம் தனலட்சுமி கணபதே நம. ஓம் தானியலட்சுமி கணபதே நம. ஓம் சந்தானலட்சுமி கணபதே நம. ஓம் சௌபாகியலட்சுமி கணபதே நம. ஓம் வீரலட்சுமி கணபதே நம. ஓம் வித்யாலட்சுமி கணபதே நம. ஓம் தைரியலட்சுமி கணபதே நம. ஓம் பாக்கியலட்சுமி கணபதே நம. ஓம் அஷ்டமாலட்சுமி கணபதே நம. ஓம் ஆதித்யாய நம. ஓம் சோமாய நம.
அங்காரகாய நம.
ஓம் புதாய நம. ஓம் பிரகஸ்பதயே நம. ஓம் சுக்ராய நம. ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்ம ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன வார்னிஜம் ஏகதந்தம் பக்தானாம் ஏகதந்த உபாஸ்மஹே. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா. நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு முதாகர தமோதகம் ததா விமுக்தி சாதகம் கலாதர வதந்தகம் விநாசி லோகரட்சகம் அநாயகை கநாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசு பாசுநாசகம் நமாமி விநாயகம் நதேகரதிமீதர் நவோதிதார்கபாஸ்வரம் நவசுர நினிச்ச நவாதிகாபதுச்ச சுரேஸ்வரம் கிரீஸ்வரம் கணேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் நமாஸ்ரயே பராத்பரம் சமஸ்தலோகசங்க நிரஸ்ததைத்யகுஞ்சரம் நரேஸ்வரம் பரம் பரம் மதேவ வக்ரமக்ஷர்
நிரந்தரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம்
யசஸ்கரம் மனஸ்கிருதம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்கரம் அகிஞ்சனம் நிவாஸ்கரம் சிரந்தனோ கிபாஸ்கரம் முராரிபூர்வசந்த சுராரிகர்வசர்வண பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சய பூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம் பந்தகாந்த பந்தகாந்த தாத்மஜம் அகிந்திய ரூபமந்திரகி மந்தராய கிருந்த கிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினா தமேகதந்தமேவ தம் சிந்தயாமி தத்ததம்.
நிதாந்தகாந்த மகாகணேச பஞ்சரத்ன
பிரஜல்பரி பிரபாதகே கிரீஸ்வரம் கணேஸ்வரம் அரோகதாம் அகோஷதாம் சுதாகிரி சுபத்ரதாம் சமாகிதா இரட்டபூதி.
வஸ்திரம்.
இந்த வாரம்
ஆச்சி வாங்க.
வரட்டு பால் காய்ச்சல்.
மாலை போட்டு.
ஓம் தைரியலட்சுமி நம. ஓம் பாக்கியலட்சுமி நம. ஓம் பிரத்யக்ஷ கோமகாலட்சுமி தேவதாபியோ நம. நானாவித மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
கண்ணுக்குட்டிக்கு பண்ணணுமா சாமி?
இல்லை, மாட்டுக்கு பண்ண போதும். அது ஈக்கோ குசுக்கோ வேற ஒன்றும் இல்லை.
ஈக்குதான். கொசுக்கடி ஒன்றும் தெரியாது.
ஆமாம்.
ஈக்கடி பிரச்சனை.
மனோகரம் ஆக்னேயம் சர்வ தேவானாம் உபமிருக்கிதாம் பிரத்யக்ஷ கோமாலட்சுமி தேவதாபியம் தூமாக்ராபயாமி. பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. ரெண்டு பேருமா வாங்கி பாருங்க. அப்படி சொல்லுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சரண்யே திரியம்பகே தேவி
பிரத்யக்ஷ கோமகாலட்சுமி தேவதாபியோ நம.
மகாலட்சுமி
கற்பூர ஜோதிகி.
கற்பூர சிவாய நம.
அப்படி கண்ணில் வச்சு
இப்படி சுற்றி சுற்றி வந்துடுறீங்களா?
இந்த வார்த்தை கொடுத்துரு அப்படியே அவளுக்கு.
இந்த வாங்க.
இந்த ரெண்டு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு அவள்கிட்ட கொடுக்க சொல்லு.
எடுத்து வாழைப்பழம் ஆள் கொடுக்கணும்.
ரெண்டு வாழைப்பழத்தை ஆளுக்கு ரெண்டு மாட்டை கொடுத்து.
வாசமாக கடை தெரியுமா?
என்ன
தெரியல, கொடுத்து பார்த்தா தான் தெரியும்.
மாடு மாடு இப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க ஐயா, இப்படி போங்க,
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ம்
இப்படி போங்க, பரவாயில்ல போங்க.
கொடுங்கடா கொடு. சாப்பிடுவாங்க. அவ்வளோ பண்ண கொடுத்து பாருங்க, சாப்பிடுவாங்க.
சிவாய நம.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அப்படியே சுத்துங்க ஐயா, அப்படியே சுத்துங்க.
இப்படி வாங்க, சுற்றி போங்கப்பா.
பழம்.
ஆ,
நீங்கள் மாடை பின்னாடி பின்னாடி காட்டிங்க, மாடை பின்னாடி காட்டிங்க,
சுற்றி வாங்க.
ஆ இல்லை, அப்படியே இருக்கட்டும்.
பின்னாடி காட்டிங்க மாடை.
அப்படியே இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம்.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
அப்படியே.
சுற்றி வரட்டும்.
பழம் கொடுக்கணும்ப்பா.
ஆ, அப்படியே சுற்றி வாங்க.
பழம் எடுத்துக்கொண்டு விடு வேணும்னா.
சரி சரி, நில்லு நில்லு, உனக்கு தான் பழம் கொடுத்ததில்லை, அப்புறம் என்ன?
அப்பா ஒரு பழம் ஒன்று வேணும்.
சரி வாங்க, அப்படியே பிரதட்சணை வந்து கொடுத்துக்கலாம் வாங்க. ஆச்சு, நீங்கள் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. நீங்களும் வாங்க, அப்படியே
ஏங்க கூப்பிட்றேன்.
கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் முன்னாடி போங்க. ஆச்சு,
ஆ
அதான் நீ பின்னாடி
வா மீனா, நீ போங்க.
போங்க. நீங்கள் போங்க. ஒரு 3 பிரதட்சணை வாங்க, அப்படியே வாங்க.
மூணு சுற்றுவாங்க. மீனா நீ வாங்கி வா மீனா.
ஓம் லட்சுமீம் ஸ்ரீரசௌந்தரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசி பூர்வசமஸ்ததேவனிதாம் லோகே கதீபாமுதாம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த பிரபேந்திர கங்காதராம் வாம் திரைலோக்கிய குடும்பிணீம் தரிசிதாம் மத்திய முகுந்தப்பிரியாம் வாதட்டமாய சோமாய மங்களாய லக்ஷ்மி மகாகணபதே நமः.
பார்த்து வாங்க, அந்த வழுக்கு.
ஆதித்யாய நமः. தேவதாभ्यो நமः. வாஸ்து புருஷ தேவதாभ्यो நமः. பூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி. பூர்ணபூரைதாபுண்ய புண்ணியகேச்சரநாமயாம் மனோஜவஸ்தி சகலோ வசுரேதவசுப்பிரதாம் லக்ஷ்மி மகாகணபதே நமः. ஆதித்யாய நமः. தேவதாभ्यो நமः. பூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்வபரிசேச்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தட்சிணபரிசேச்சனம் சமர்ப்பயாமி. ஓம் பশ্চিமபரிசேச்சனம் சமர்ப்பயாமி. ஓம் உத்தரபரிசேச்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தசாங்க மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் துருவபரிச்சிதாம் லக்ஷ்மி மகாகணபதே நமः. ஆதித்யாய நமः. தேவதாभ्यो நமः. தூமாகிராபயாமி. ஓம் பூர்வ தேவஸ்ரீ தேவதை சத்யம் சத்யேன பிரசஞ்ச வானாய சுவாக சமானாய சுவாக பிரம்மணே சுவாக பிரம்மணே மாத்ராம் தேவத்ய சுவாக. ஓம் ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவா தானி சர்வாணி பிரதமான்யாசம் தே கலாபம் மகிமான் சந்தே தத்ர பூர்வே சாத்திய சந்தி தேவாः. குண்டானி லக்ஷ்மி மகாகணபதே நமः. ஆதித்யாய நமः. தேவதாभ्यो நமः. யதாஸ்தானம் நிர்தாபயாமி. ஓம் நமோ பார்வதியே நமோ கணபதியே நமோ தேவதே நமஸ்தே சர்வோராய
ஏகதந்தாய விக்ன விநாசினி சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः.
நமோ நமः. அனந்தரூபாய
கற்பனையே கடந்த சோதி கருணையே உருவமாகிய கோலம் அரைமறை சிறப்பின் மேலாட்டிப் பரலோகமாகும் திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. வாங்க.
வாங்க, அந்த சாமி முன்னாடி. போங்க.
வச்சுட்டோம். வச்சுட்டு ஃபோட்டோ அனுப்பிடுவாங்க.